இன்னைக்கு வந்து National CA Students Conference 2025 விதை அப்படிங்கிற ஒரு கான்ஃபரன்ஸ் இங்கே நடந்துட்டு இருக்கு. இதில் இப்போ எங்களோட past president CAG Ramasamy sir.
Good morning to all of you. கோயம்புத்தூரில் இந்த ஒரு நேஷனல் கான்ஃபரன்ஸ் ஃபார் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, சிஏ ஸ்டூடெண்ட்ஸ்க்காக ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். மோர் தென் 1300 பேருக்கு மேலே இந்த ஸ்டூடெண்ட்ஸ் கான்ஃபரன்ஸ் ஜாயின் பண்ணியிருக்காங்க. சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸ் ப்ரொஃபஷனுங்கிறது இன் இந்தியாவில் ரொம்ப முக்கியமான ஒரு ப்ரொஃபஷன். எக்கனாமிக் டெவலப்மெண்ட் இருக்குது. இப்போ இன்கம் டேக்ஸ் ஆக்ட் 2025 எல்லாம் வரப்போகுது, மாற்றிருக்கிறாங்க. ஜிஎஸ்டியில் 2ன்னு சொல்லி ரிஃபார்ம்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இன்சால்வன்சி பேங்க்ரப்சின்னு சொல்லிட்டு சேஞ்சஸ் வந்திருக்கு. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸ் வந்து இந்தியன் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸ் ஒரு பெரிய பிக் ஃபர்ம்ஸாக மாற்றி இன்டர்நேஷ்னலில் காம்பீட் பண்ணணும்னு சொல்லி இப்போ டிசைட் பண்ணியிருக்காங்க. கவர்மெண்ட்டோட vision is ease of doing business. Ease of doing பிஸ்னஸ்க்கு பண்ணும்போது அக்கௌண்டிங் ப்ரொஃபஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. Income tax compliances, GST compliances, TDS இந்த மாதிரி வேரியஸ் கம்ப்ளைன்சஸ்க்கு சார்ட்டர்ட் அக்கௌண்ட்ஸ் எல்லாம் உதவி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ சிஏ ஜாயின் பண்ணணுன்னா ஃபர்ஸ்ட் அவங்க வந்து ஃபவுண்டேஷன் கோர்ஸ் பாஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் இன்டர்மீடியட் கோர்ஸ் பாஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் 2 இயர்ஸ்க்கு அவங்களுக்கு வந்து சிஏ ஆர்டிகல்ஷிப் ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸில் பண்ணுறாங்க. கோயம்புத்தூரில் வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் டவுன், நிறைய எம்எஸ்எம்இஸ் இருக்கிறதுனால சார்ட்டர்ட் அக்கௌண்ட்ஸோட ரோல் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருந்துட்டு இருக்குது. எம்எஸ்எம்இக்கு வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கவர்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. லார்ஜ் நம்பர் ஆஃப் எம்எஸ்சி இந்த தமிழ்நாட்டிலே அதிகமாக இருக்கிறது கோயம்புத்தூர் தான். சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்ஸ் வந்து இந்த ஃபேர்மில் நிறைய ஃபேர்ம்ஸ் இருக்காங்க. இங்கே 1400 சார்ட்டர்ட் அக்கௌண்ட்ஸ் இருக்காங்க. கம்பெனியில் வேலையில் இருக்காங்க, சர்வீஸில் இருக்காங்க, ப்ராக்டிஸில் இருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் கோயம்புத்தூர் பொறுத்தவரை ரொம்ப விரும்பி சார்ட்டர்ட் அக்கௌண்ட்ஸ் சேர்ந்துட்டு இருக்காங்க. சிஏ முடிச்சா ரொம்ப நல்லா வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ 1.5 லட்சத்துலேருந்து 2 லட்சம் ரூபா வரைக்கும் மந்த்லி சம்பளம் கொடுத்துட்டு இருக்காங்க. நல்ல நிறைய டிமாண்ட் அதிகமாக இருக்கிறனால நிறைய பேர் இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. கோயம்புத்தூர் பிரான்ச்சினுடைய சிக்காசா committee chairman Mister Muthukumar and Sathish is the chairman for the Coimbatore branch. The branch is doing all the work. எல்லா காம்படிஷன்ஸ் இருந்தால் கூட எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் என்கரேஜ் பண்ணுறாங்க. கம்பெனி அது இந்தியன் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் அந்த மாதிரி அது கூட சேர்ந்து எல்லாம் ஒர்க் பண்ணுறாங்க. இப்போ start up, global start அப்புக்குள்ள கோயம்புத்தூர் branch ஒரு ஸ்டார்ட் அப் ஒரு ஸ்டேஜ் ஒரு ஸ்டால் போட்டு எப்படி ஸ்டார்ட் அப்ஸ் எல்லாம் சார்ட்டர்ட் அக்கௌண்ட்ஸ் உதவி பண்ணுறாங்கன்னு எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த entire committee people are there, they will come and interact.
Sir, வேலை வாய்ப்பை பொறுத்தளவு இங்கே விட வெளிநாட்டில் அதிகம்.
வெளிநாட்டில் நிறைய வாய்ப்புகள் அதிகமாகிட்டு இருக்கு. வேலை வாய்ப்புகள் துபாயில் இருக்குது, இப்போ லண்டனில் இருக்கு, ஆஸ்திரேலியாவில் வந்துட்டு இருக்கு. நிறையா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்துட்டு இருக்கு. முன்னெல்லாம் வந்து மாணவர்கள் தனியாக புக் எடுத்து படிச்சுட்டு இருக்கணும். இப்போ வந்து ஆர்டிஃபிஷியல், இப்போ வந்து லேர்னிங்லேயே போயிட்டு இருக்கு. ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட்ஸ் ஆஃப் ஆடிட்டிங் அதெல்லாம் ஈஸியாக நாங்கள் வெரிஃபை பண்ணிக்கலாம், படிச்சுக்கலாம். புக் எடுத்து பார்க்கணும் இல்லை, அவங்களுக்கு அந்த நாலேஜ் இருந்தால் அதை யூஸ் பண்ணி ஏஐ யூஸ் பண்ணலாம். ஃபைனான்சியல் ஸ்டேட்மெண்ட் உடனே ஏஐ யூஸ் பண்ணி கரெக்ட் பண்ணிடலாம், எல்லா வெரிஃபிகேஷன்ஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து ஃபைனான்சியல் ஸ்டேட்மெண்ட் எல்லாம் according to the Companies Act பண்ணி ப்ரிப்பேர் பண்ணணும்னா ஏஐ வச்சு எல்லாம் அனலைஸ் பண்ணலாம்.